அப்பாடா, ஒரு வழியா சமையல் வேலையை முடிச்சாச்சு, பாத்திரங்கள் ஒரு வேலையை முடிச்சாச்சு. துணியெல்லாம் காஞ்சிருச்சுன்னா அதையும் எடுத்து போட்டு மடிச்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிப்போம்.
ஏய் சின்ன பொண்ணு, போய் சொல்லு போ.
இது நல்ல கூத்தா இருக்கு, நீங்க போய் சொல்லுங்க போங்க.
நான் ஏதாவது சொன்னா அம்மா எதுவும் எடுத்துக்குவாங்க, நீ போய் சொல்லு போ.
இது நல்ல கூத்தா இருக்கே. நீங்க பையன், நீங்க சொன்னா அவங்க ஏதாவது எடுத்துப்பாங்க, நான் சொன்னா மட்டும் எதுவும் எடுத்துக்க மாட்டாங்களோ?
மாமியார் மருமவ ரெண்டு பேரும் தான் சமயக்கட்டுக்குள்ளேயே பொழுதானைக்கு இருக்கீங்க, அதனாலதான் சொல்றேன், நீ போய் சொல்லு.
ஏங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நீங்க தாங்க சொல்லணும், நீங்க சொன்னதான் சரியா வரும்.
என்ன விஷயம்? என்ன சொன்னா என்ன சரியா வரும்?
அம்மா கேட்குறாங்களே, சொல்லு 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 சொல்லு.
எல்லாத்துலேயும் கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கறதே இந்த ஆம்பளைங்க வேலையா போச்சு.
என்னம்மா என்ன விஷயம்?
அத்தை, அது வந்து
தான் வந்துட்டல, சொல்லு
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்க.
சொல்லு.
அட சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னு. இப்படி சொல்லாம நீங்க இருந்தீங்கன்னா எப்படி?
அத்தை, அது வந்து அத்தை, உங்க பையன் இருக்கார்ல.
என் பையன் உன் புருஷன் உன் புள்ளைக்கு அப்பன், சொல்லு.
பரவாயில்லையே, எங்க அம்மாவும் நல்லா காமெடி பண்ணுதுல.
குத்திடுவேன்.
அட சொல்லுங்கம்மா, நீங்க இப்படி ரெண்டு பேரும் பண்றதை பத்தி எனக்கு பயமா இருக்கு. எதுவும் பிரச்சனையோ என்னவோ ஏதோன்னு.
அத்தை, அது ஒன்றும் இல்லை அத்தை, உங்கள் பையனுக்கு கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு.
அடடடா, ஆத்தா மகமாயி நம்ம குடும்பத்தை கைவிடலமா. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நான் கும்பிட்ட கடவுள் நம்மளை கைவிடல.
அத்தை, அவருக்கு ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கல, போஸ்டிங்கும் கிடைச்சிருக்கு.
அடடடா, இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் ரெண்டு பேரும் இம்புட்டு நேரம் தயங்கிட்டு இருந்தீங்களா? நான் கூட என்னவோ ஏதோ நினைச்சுக்கிட்டேன். இது சந்தோஷமான விஷயம் தானே. இருங்க, நான் ஏதாவது சுவீட்டு கிவிட்டு செய்கிறேன். ஐயோ, செஞ்சா மணி ஆகி போயிடும். உங்க மாமா உட்காந்துருக்காரு, அவரை போய் வாங்கிட்டு வர சொல்றேன். என்னங்க என்னங்க?
அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருமா.
என்னடா?
அத்தை, அவருக்கு போஸ்டிங் திருநெல்வேலியில் கிடச்சிருக்கு.
என்னது திருநெல்வேலியா? அப்படின்னா நீ எங்க கூட இருக்க மாட்டியாப்பா?
அம்மா அப்படி இல்லம்மா.
தம்பி, நான் அப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதடா. என்னடா காசு பணம், என்ன காசு பணம், வாழ்கிற காலமே கொஞ்ச காலம் தான்டா. நம்மக்கிட்ட என்ன காசு பணமா இல்லை, இருக்கிற இடத்துலயே வேலை செய்ப்பா. அஞ்சோ பத்தோ கூடுதலோ குறைச்சலோ அதை வச்சு குடும்பத்தை நடத்துவோம். எதுக்கே அம்புட்டு தூரம்லாம் போய் நீ கஷ்டப்படணும்? அதுவும் இந்த கடை சாப்பாடெல்லாம் சாப்பிட்டா உடம்பு கொத்துக்காதியா. இந்த பாரு, காசு சம்பாதிக்கிறேன்னு இந்த ஏரோப்ளைனில் போனாங்க, அது வெடிச்சு கிடிச்சு பிள்ளைங்களே கண்ணு முன்னு இல்லாமல் ஆகி போயிடுச்சு. போன பிள்ளைங்க வீடு திரும்பி வர்றதே இப்போல்லாம் பயமாக இருக்குது, திக்கு திக்குன்னு இருக்குது. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. நீ வேற அங்கே போய் வேலை செய்கிறேன்ற, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சாமி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீ கூடுதலாக குறைச்சாலும் சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, இங்கே இரு, எங்கள் கண்ணு முன்னாடியே இரு. தொலைவுக்கெல்லாம் வேணாம்ப்பா, வேண்டவே வேண்டாம்.
மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க? அங்க இருந்து இங்க 5 மணி நேரம் தான்மா, அதுக்குள்ள வந்துருவேம்மா.
ஆமாம் ஆமாம், தினமும் இங்கேருந்து காலையில் 5 மணி நேரம் அங்கே போய் அப்புறம் அங்கேருந்து 5 மணி நேரம் இங்கே வந்து இதுக்கு பஸ்ஸுக்கே சரியாக போயிடும்பா.
வேண்டாம்பா வேண்டாம்பா.
அத்தை, இப்போ அவர் வாங்குற சம்பளத்தை விட 2.5 லட்சம் ரூபா கிடைக்க போகுது அத்தை. இது நம்ம லைஃபையே செட்டில் பண்ணிடும். அதுவும் நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது.
வேண்டாம்மா வேண்டாம்மா. 2 லட்சமோ 3 லட்சமோ இங்கே ஒரு 250 ரூபா சம்பாதிச்சாலும் கஞ்சோ கூழோ குடிச்சிக்கிட்டு நிம்மதியாக இருந்தான். எதுக்கு 2.5 லட்சம் 3 லட்சம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே இருங்க.
வருங்காலத்துல துருவா என்னைக்கும் கஷ்டப்படக்கூடாதுமா. அதுக்காக தாம்மா நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்பா ஒத்த பையனை பெற்று வச்சிருக்கோம், படிப்பு சொல்லி கொடுத்தா அவனே சொத்து பத்து சம்பாரிச்சுக்க போறான்.
இப்ப சொன்னீங்கல்ல, ஒத்த பையனை பெத்து வச்சிருக்கீங்க, என்னையும் படிக்க வச்சிருக்கீங்க. நான் வருங்காலத்துக்கு சொத்து பத்துன்னு சேர்க்கணும் இல்லம்மா. கஷ்டப்பட சொல்றீங்களா என்னைய?
என்னடாப்பா இப்படி சொல்ற?
இருக்கிற நிலத்தெல்லாம் வித்து வீட்டை கட்டினீங்க. வீட்டை கட்டிட்டு இந்தா இப்போ ஒரு நிலம் கூட இல்லை நமக்குன்னு. வருங்காலத்துல நம்ம இப்படியே இருக்கிறதா? அதுவும் இல்லாம குண்டுச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்ட முடியாதுமா.
முடிவா என்னப்பா சொல்ற? எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஒத்தையால போய் அங்க இருக்கிறேன்றியா?
அத்தை, அதெல்லாம் கிடையாது அத்தை. ஒத்தையாலா போய் அவர் அங்கேருந்து என்ன பண்ணுறது? அதெல்லாம் தனியாக விட்டாலாம் சரிப்பட்டு வராது. நம்ம எல்லாருமே அங்கே போகிற மாதிரி அத்தை.
எல்லாரும் அங்க போற மாதிரியா?
ஆமாம்மா, எனக்கு அங்கேயே வீடு தரேன்னு சொல்லிட்டாங்க. நான் மட்டும் ஒரு ஆள் போய் அவ்வளோ பெரிய வீட்டில் என்ன பண்ண போகிறேன்? ஃபேமிலியே எல்லாரும் வாரேன்னு சொல்லிட்டேன். அதனால நீங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு நம்ம கிளம்புற மாதிரி பேசுங்கம்மா.
எப்பா கஷ்டப்பட்டு கட்டுனதுல அந்த வீடு. எல்லாரும் ஒன்று மண்ணா சந்தோஷமா இருக்கணும்னு கட்டினா வீட்டை பூட்டி போட்டு ஏதோ ஒரு வீட்டில் போய் இருக்கணும்னு சொல்ற.
அத்தை, அவர் உங்களையும் விட்டுட்டா போகணும்னு சொல்கிறாரு. எல்லாரும் ஒன்றா ஒரே வீட்டில் இருக்கணும்னு தானே ஆசைப்படுறாரு. பேசுங்க அத்தை.
அவர் என்ன சொல்வார்னு தெரியலையேம்மா.
அம்மா, நீ சொன்ன அப்பா புரிஞ்சு பாருமா, பேசுமா.
ஓ என்னடா நீங்கள் வேற. சரி பேசுகிறேன்.
மா, இன்னைக்கு நீங்கள் பேசணுமா. இன்னும் இந்த வீக் கடைசியில் கிளம்புற மாதிரி இருக்கும்.
என்னடா இப்படி?
பேசுங்கம்மா.
என்ன இது, முன்ன பின்ன தெரியாத ஊரில் போய் இருக்கணுன்றாங்களே. அங்கெல்லாம் ஊர் எப்படி இருக்குமோ என்னவோ, பயமாக இருக்குதே.
கூட்டிட்டு வந்தா கொஞ்ச நேரம் முழிச்சு பார்த்தா பாரு என்ன தூக்கம்.
சின்ன குழந்தை இல்லைங்க, அப்படிதான் தூங்கிக்கிட்டே இருக்குங்க.
மத்த பிள்ளைங்க எல்லாம் என்ன அலறாங்க, ஏதோ நம்ம புள்ள அமைதியா இருக்கு.
அவங்க இங்கே சாந்தி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பையனா குழந்தையா இருக்கும்போது அந்த கத்து கத்துவான், வீச்சு வீச்சு வீச்சுன்னு. அக்கா இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவன் கத்துற சத்துல வேகமாக இலைய போட்டுக்கிட்டு ஓடுவாங்க. ஆனா நம்ம பிள்ளை பரவாயில்லைங்க, அமைதியா.
பிள்ளைய குளிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். பாரு புள்ள மேலையெல்லாம் பால் கவுச்சியா இருக்குது.
காலையில தண்ணி தொட்டு தொடச்சு விட்டேங்க.
சுடுதண்ணி வச்சு தொடச்சு விடணும். முதல்ல குளிப்பாட்டணும். இந்த பால் கக்கி கக்கி பாரு கவுச்சி அடிக்குது. நாலு பேர் வந்து புள்ளி தூக்குனாங்கனாலும் என்னடா புள்ள மேல இப்படி கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க. என்ன என் பேத்தி என்ன சொல்றா?
தூங்கிட்டாமா? என்ன தூக்கம் பாரு, எதையும் சாதிச்ச மாதிரி. ஏம்மா பிள்ளைக்கு மேல் கழுவி விடணுமா? நீ குளிப்பாட்டி விட்டுருவோமா? நானுமே சொல்லணும்னு நினச்சேம்மா. தண்ணியை காய போடுறேன், பிள்ளைக்கு நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கட்டும். வெயில் வந்தோடனே குளிப்பாட்டி விட்டுருவோம்.
ஏன் இப்பயே தண்ணி காய்ச்சி குளிப்பாட்டி விட வேண்டியதானே?
இல்லைங்க மாப்பிள்ளை, குளிர் வரீங்களா? அந்த வாடை காற்று வேற, இதில் எங்கே போய் குளிப்பாட்டுறது? கொஞ்ச நேரம் ஆகட்டுங்க, குளிப்பாட்டி விட்டுறேன். அப்படியே புள்ள குளிக்கும்போது நீயும் சுடு தண்ணி காய வச்சு உனக்கு தரேன், நீயும் அப்படியே தலையோட ஊற்றிக்கிட்டு நல்லா தலையை காய வச்சிரு. ஆ சரிம்மா.
எங்க போனீங்க?
பிள்ளைக்கு பால் ஊறுறதுக்கு இந்த கருவாடெல்லாம் வாங்க போனேன் மாப்பிள்ளை.
ஏத்த சொல்லி தானே காசு கொடுத்து விட்டுருப்பேன்ல.
ஆ இருக்கட்டும் மாப்பிள்ளை, வச்சிருங்க வச்சிருங்க, ஏன்ட்ட இருக்கு நான் பார்த்துக்கிறேன். ஓன்ட்டே காசு இருக்காது, வேலைக்கும் போகல ஒன்றும் போகல, ஆஸ்பத்திரிக்கு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இருந்தேன். எதுக்குமா சும்மா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க? இதில் என்ன இருக்குது? சாந்திக்கிட்ட தான் கேட்டேன், கைமாத்த ஒரு 500 ரூபா இருந்தால் குடுமான்னு, அதான் வாங்கிட்டு போயிட்டு வந்தேன். நீங்கள் இருங்க, குழம்பு வச்சு தரேன். இந்த முதல்ல தண்ணியை காய வச்சு வச்சிடுறேன். பாவங்க, நம்ம வந்ததுலேருந்து அம்மாவுக்கு தான் செலவு.
அத்தையாவது பரவாயில்ல, நம்ம பிள்ளைய பார்க்கணும் வைக்கணும்னு கடனை உடனே வாங்கியாவது எல்லாம் பண்றாங்க. ஆனா என் அம்மா பாத்தியா, பேத்தி வீட்டுக்கு வந்துருச்சா என்ன ஏதுன்னு இன்ன வரைக்கும் ஒரு தகவலும் கேட்கல, ஒன்னும் கேட்கல.
அவங்க குணம் தான் நமக்கு தெரிஞ்சதாச்சே, அதை எதுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க?
நாளை பின்னும் பேர புள்ளன்னு இங்க வருவாங்கல்ல, அப்ப பாத்துப்போம். புள்ளைய கஷ்டப்பட்டு வளர்க்குற நேரத்துல வரமாட்டாங்க, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் பேத்தி ஏன் பேத்தின்னு வருவாங்க. அப்ப பாத்துக்கிறேன் பாரு, நறுக்கு நறுக்குன்னு பேசுற பேச்சுல என்னப்பா ஆக போறாங்கன்னு பாரு.
சரி விடுங்க, இன்னைக்கு நமக்கு நாளைக்கு அவங்களுக்கு, அவங்கவுங்க பண்ணுறதுக்கு அவங்கவுங்க அனுபவிப்பாங்க.
இந்தாங்கம்மா, ஆப்ரேஷனுக்கு 5 லட்சம் ரூபா பணம் கட்ட சொன்னாங்க, இந்தாங்க.
ஓகே சார், நீங்க வெயிட் பண்ணுங்க, பில் கட்டுன ரசீது தரேன்.
ஆ சரிங்கம்மா. அம்மா, ஆப்ரேஷன் பண்ணா என் பொண்டாட்டி எப்படி காப்பாத்திடலாங்களா?
அதெல்லாம் கவலையே படாதீங்க சார், அதெல்லாம் காப்பாத்திடலாம்.
டேய் சரவணா. அப்பா சொல்லுங்கப்பா. எப்படியோடா 5 லட்சம் புரட்டி இந்தா அம்மா ஆப்ரேஷனுக்கு கட்டிட்டேன். இனி இன்னைக்கு ஆப்ரேஷன் நடத்திடுவாங்க. அம்மாவை எப்படியும் காப்பாத்திடலாம்டா. இவரையும் பாக்குறதுக்கு பாவமாக தான் இருக்கு. அம்மா பண்றதெல்லாம் சொல்லணும்னு தான் தோணுது. எதுக்கு தேவையில்லாத வேலை? அதுக்கப்புறம் நீயும் கூட்டு களவாணின்னு சேர்ந்து மறுபடியும் நம்மளை உள்ள அனுப்பிடுச்சுன்னா என்ன பண்றது? வேணா சாமி, எதுவும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இப்ப ஏன் யாருமே காசே தரமாட்டேன்ட்டாங்கடா. வீட்டு பத்திரத்தை தான் அடகு வச்சிருக்கேன். அதுவும் கந்துவட்டி கண்ணாயுதத்துக்கிட்ட. கஷ்டம்னு வரும்போது அந்த ஆள் மட்டும்தான் காசு கொடுத்தான். அப்பா, கந்துவட்டி கண்ணாயுதம்னா காசு கேட்கறதுக்காக வீட்டுக்கே வந்து சண்டை போடுவாரு. இந்த ஜாமான் சட்டெல்லாம் தூக்கி வெளியே போட்டு. அவரா? ஆமாண்டா, அவருதான். காசு கட்டாம விட்டா அவர் வீட்டுல இருக்க ஜாமான் எல்லாம் தூக்கி போட்டு நம்மளே வீட்டை விட்டு காலி பண்ணிடுவாரேப்பா. என்னடா பண்றது? வேற யார்கிட்டயே கேட்டா நகையாவது அடகு வைங்க நான் தாரேன்றாங்க. உங்க ஆத்தாக்காரி தான் எல்லாத்தையும் விட்டு புட்டுல இருக்காதா, ஒன்னும் இல்லாதவளா? அப்புறம் நான் எங்கன்னு போறது? எப்பா, அதுக்குன்னு கந்துவட்டி கண்ணாயுதம் மோசமான ஆளுப்பா. பேசுற பேச்சுலயே அப்படியே தொங்கிடலாம் போல இருக்குமே. யாருக்காக செய்யறோம்? உங்க அம்மாவுக்காக தானே. அவ நல்லா இருந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். விடு, இப்பதான் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம்னு சொல்றா. இந்த நேரத்துல அவ சாவட்டும்னு விட முடியுமா? சந்தோஷமா எல்லாரும் ஒரே வீட்டுல இருக்கணும்டா. அதனால எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்லடா, பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
இந்தாங்க சார், இன்னைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ரொம்ப நன்றிம்மா. எப்படியாவது என் பொண்டாட்டியை காப்பாத்திருங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பார்த்துக்கலாம் விடுங்க.
எப்பா, இன்னைக்கு ஆபரேஷன் ஆரம்பிச்சிருவாங்களா ஐயா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? நான் அம்மா கிட்ட போயிட்டு சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்கப்பா. ஆத்தாடி ஆத்தா, இது எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. வட்டி மட்டும் எங்க அப்பா ஒழுங்கா கட்டாம இருந்தாரு, இருக்கிற வீடுக்கும் தண்டனைக்காவாயிடுமே. இது என்ன பண்றது? உள்ளதும் போச்சுட்டா நொல்லக்கண்ணான்ற கதையே ஆகாம இருந்தா சந்தோஷம்தான்.
குடிங்கம்மா.
ஏப்பா நான் குடிச்சுக்கிறேன்டா, நீ எதுக்குடா சிரமப்படுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இந்த மாதிரி நேரத்தில் நாங்கள் தான் உங்களை நல்லா பார்த்துக்கணும். குடிங்க. போதுமாம்மா? இன்னும் கொஞ்சம் எதுவும் வேணுமா?
இல்லையா போதும்.
தங்கம்,
வாங்க.
காசு புரட்டிட்டேன். ஆப்ரேஷன் கட்டுறதுக்கெல்லாம் பணம் கட்டிட்டேன், சரியா? நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீ பழையபடி திரகாத்திரமா இருக்கலாம். நம்ம வீட்டுக்கே போயிடலாம், சரியா?
ஏங்க காசு வேற என்கிட்டயும் இல்லை, நீங்களும் என்னங்க பண்ணீங்க?
அது எதுக்கு உனக்கு? இந்த மாதிரி நேரத்துல எதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது. கம்முன்னு இரு, சரியா? நீ சந்தோஷமா இரு. மத்தபடி வேற எதை பத்தி யோசிக்காத, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ மொட்டை, பதுக்கி வச்சிருக்க பணத்தெல்லாம் வெளியே எடுக்காமல் வச்சுருந்த. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு நடிப்பை போட்ட உடனேயுமே பணத்தெல்லாம் எடுத்து கட்டுற மாதிரி கட்டிட்டியா? ம், இந்த நடிப்பை முதல்ல போட்டிருந்தானா உங்ககிட்ட இருந்து பணத்தை கறந்துருக்கலாமே. இது தெரியாமல் போச்சு. பரவாயில்ல, இந்த 5 லட்சத்தில் அந்த டாக்டருக்கு 1 லட்சம் போக மீதி 4 லட்சம் தாராளமாக நகை நட்டுன்னு வாங்கி மாட்டிக்கலாம்ல.
என்னங்க என்ன?
தான் உங்களுக்கு சிரமம் இல்லை.
எனக்கெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாது. நீ நல்லா இருந்தா அது போதும், சரியா? எதை பத்தி யோசிக்காத.
நான் எதுக்கு யோசிச்சு கவலைப்படணும்? வெளியே வந்தால் செலவுக்கு கையில் காசு இல்லாமல் இருக்கணுமேனு கவலைப்பட்டேன். பரவாயில்ல, நமக்குன்னே கொண்டு வந்து கொடுக்குறாயா. இனிமே உன் காட்டுல மழை தாண்டி தங்கம்.
என்ன பண்றது, திருந்திட்டேன்னு மனம் திருந்தினவள நம்ம எதுவும் இப்படியே காப்பாத்தாம விட முடியுமா? கஷ்டமோ நஷ்டமோ நம்மளை கட்டிக்கிட்டு வந்துட்டா. இனி எதா இருந்தாலும் பார்த்துதான் ஆகணும். கந்து வட்டி கண்ணாயுதத்திட்ட காசை வாங்கியாச்சு. கொஞ்சம் அசந்தாலும் நமக்கு சொத்தையே அபகரிச்சிருவான். இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன். என்ன பண்ண போறேன்னு தெரியல. பார்த்துக்கலாம் எதுவா இருந்தாலும். ஆனா இந்த மாதிரி நேரத்துல, அதுவும் இதயத்துல பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல நான் இப்படிதான் கடன் வாங்கினேன்னு இவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், உசிரையே விட்டுருவா.
நண்டு ஊறுது நரி ஊறுது, நண்டு ஊறுது நரி ஊறுது. கிச்சு, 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 கிச்சு.
ஐயோ, இவர் என்ன சொல்ல போறாருன்னு வேற தெரியலையே. என்னங்க?
இங்க பாரு, என்ன சிரிப்புன்னு இவனுக்கு.
இருக்கட்டுங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னம்மா?
எங்க நம்ம பையனுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்காங்க.
ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா? பரவாயில்லையே.
அதுவும் இல்லாமல் முதல்ல விட இப்போ சம்பளமும் அதிகமாமா. 2.5 லட்ச ரூபா என்னமோ தராங்களாமா மாதம்.
பாத்தியா, நம்ம பையனை படிக்க வச்சது தப்பா போகல பாத்தியா? நம்ம தான் 250 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு அம்புட்டு கஷ்டப்பட்டோம். ஆனா நம்ம பையன் உட்காந்த இடத்துல இருந்து 2.5 லட்ச ரூபா சம்பாதிக்க போறான். ம்.
அது மட்டும் இல்லைங்க, பையனுக்கு திருநெல்வேலியில தான் வேலையை போட்டிருக்காங்களாமா, இங்கே இல்லையாம்மா. அதான் அங்கேருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னான்.
இது அவ்வளோ தூரம் போய் வேலை செய்யணுமா?
அவன் ஒத்தால போகிறேன்னு சொல்லலைங்க, நம்ம எல்லாரும் தான் அங்கே போய் இருக்கலாம், வீடும் கொடுத்துருக்காங்க. வயசான காலத்தில் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்களையும் பார்க்க வைக்கணும், அங்கேருந்து என்னால் வரவும் முடியாது போக முடியாது, நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் ஒரே இடத்துல இருந்தோம்னா பிரச்சனை இருக்காது அப்படின்னா. நானும் சரிப்பான்னு சொன்னேன். நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க?
என்ன சொல்ற? சொந்த வீட்டை கட்டிப்புட்டு நம்ம அங்க போய் உக்காந்துருந்தோம்னா எப்படி? வீடு என்னத்துக்கு ஆகுறது?
ஏங்க, நம்ம வாழ்கிறதே நம்ம பையனோட சந்தோஷத்துக்காக தானேங்க. அவனோட சந்தோஷத்தை விடவாங்க நம்ம சந்தோஷம் பெருசு. அது மட்டும் இல்லை, மருமகளும் நம்ம எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்படுறா. முதல்ல மாதிரி இருந்தால் நம்மளே போக மாட்டோம். ஆனால் இப்போ எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க. சந்தோஷமாக இருக்க நேரத்தில் எதுக்குங்க போகலாங்க.
ஏ என்ன பேசிட்டு இருக்க? இது இத்தனை வருஷம் வாழ்ந்த வீடு, இதை விட்டுட்டு எப்படி போறது?
நம்ம என்னங்க வித்துப்புட்டா போகிறோம்? ஒன்றும் இல்லை, வீடு இங்கே தானே இருக்க போகுது, நம்ம அங்கே போய் இருப்போம்.
அதுக்குன்னு இங்க இருக்க ஜாமான் சட்டெல்லாம் தூக்கிட்டு அங்க போய் மறுபடியும் அங்கிருந்து இங்க தூக்கிட்டு வருவியா?
ஜாமான்லாம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த வீட்டில் எல்லா ஜாமான் சட்டு எல்லாமே தான் இருக்குதாம்மா.
எனக்கு ஒரு 2 நாள் டைம் வேணும், நான் யோசிச்சு சொல்றேன்.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? இந்த வாரத்திலேயே கிளம்புற மாதிரி இருக்கும்னு பையன் சொன்னான்.
சரிம்மா, ஒரு நாளாவது டைம் கொடுங்கம்மா, நான் யோசிச்சு சொல்றேன். உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு வேலையை பண்ண முடியுமா? போற இடத்துல வேலை ஈஸியா இருந்தா பரவாயில்ல, கஷ்டமா இருந்துச்சுன்னா இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்கன்னு ஓடி வந்துகிட்டு இருப்பீங்களா? கொஞ்சம் யோசிப்போம். முதல்ல ஒரு வாரம் போய் அவன் தங்கி இருந்து அங்க வேலை எப்படி என்னன்னு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் மற்றதை யோசிக்கலாம். சரியா?
ஆ ஆ சரிங்க, சரி.
இவங்க பேசுகிற மாதிரி இல்லை, நம்மளே பேசுவோம். மேடம், எவ்வளோ நேரம் வண்டி ஓட்டிகிட்டே இருக்கோம், ஏதாவது பேசிட்டு வரலாமே, போர் அடிக்காமல் இருக்கும்ல.
என்ன பேசுறதுக்கு இருக்கு சார், ஒன்றும் இல்லை.
நான் கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் ஏன் தனியாகவே இருக்கீங்க?
நாலு பேர் கூட இருந்து அவங்க நம்மளை கஷ்டப்படுத்துறதை விட தனியாக சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம்.
ஏங்க, அந்த காலத்தில் ஒரு பாட்டே இருக்குங்க, தனிமையிலே இனிமை காண முடியுமா?
அதெல்லாம் காண முடியும், எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
பட வேண்டியதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எக்கச்சக்கமாக பட்டாச்சு. இனி படுறதுக்கும் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, அதை விடுங்க. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும்?
நீங்கள் ஏன் சும்மா எப்போ பார்த்தாலும் என்ன பிடிக்கும் என்ன பிடிக்கும்னு கேட்குறீங்க? எனக்கு எதையும் பிடிக்காது சரிங்களா, என் அப்பா அம்மாவை தவிர.
நீங்கள் ரொம்ப வெறுத்து பேசுறத பார்த்தா ஏதாவது பிரேக்கப் எதுவும் ஆனுச்சா?
அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏங்க ஒருத்தர்கிட்டயாவது மனசை விட்டு பேசுங்க. அப்பதான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஒரு நிமிஷத்துல சட்டுன்னு பறந்துடும்.
எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் மனசு விட்டு பேசினதுக்கப்புறம் இனிமேல் பேசுறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் தோணும். நான் எதையும் பேச விரும்பல. தயவு செஞ்சு அமைதியாக வண்டியை ஓட்டுங்க.
நீங்கள் மூட் அவுட்டாக இருக்கீங்கன்னு தெரியுது. நான் வேணா உங்களை சில் பண்ணுறதுக்கு ஒரு பாட்டு வேணா பாடட்டுமா?
எனக்காக எந்த பாட்டும் வேணாம். தயவு செஞ்சு வண்டியை ஓட்டுங்க வீட்டுக்கு.
என்னங்க நீங்கள்
உங்க கூட வந்ததே தப்பா போச்சு போல இருக்கே. அமைதியா வண்டியை ஓட்டுங்க, லொட லொட லொடன்னு இருக்காம.
எப்பவும் இப்படி தானா இல்லை இப்படி தான் எப்பவுமா?
ஐயோ ராமா, இப்ப நான் வண்டியில வரட்டுமா இல்ல கீழே இறங்கிடட்டுமா?
Okay okay okay, sorry sorry sorry, போதுமா?
நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ஓ
ஏனோ தெரியல, என் மனசு தான் உனக்கு புரியவே மாட்டேங்குது.
ஏம்மா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலப்புமாமா? ஆத்தி இன்னும் தண்ணியை கலந்தோம்னு வச்சுக்கோ, அப்புறம் பச்சை தண்ணி கணக்கா ஆயிடும். அப்புறம் பிள்ளைக்கு குளிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, சளி பிடிச்சிக்கும், உடம்பு சரியில்லாம போயிடும். அதுவும் இல்லாம மொதல் தண்ணி, அதுவும் புது தண்ணி நல்லா சூடாக தான் ஊற்றணும். அதுவும் இந்த ஊட்டி கிளைமேட்டுக்கெல்லாம் இப்படி பச்சை தண்ணி கணக்கா ஊற்றணும், அவ்வளோதான். இல்லைம்மா தண்ணி வேற கொதிக்கிற மாதிரி இருக்கா, பிள்ளைக்கு சுட்டு போடும். அதான் அதெல்லாம் பார்த்து வேலைக்கு ஆகுமா? உன்னையெல்லாம் நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நல்லா தண்ணி காய வச்சு அப்படியே ஒத்த தண்ணியா ஊற்றுவேன். அப்படியே நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவேன். சாயங்காலம் எழுப்புனா கூட எந்திரிக்க மாட்டேன். அம்மா ஏறு பிள்ளைக்கு உடம்பு வலியா இருக்குமா, மேல் வலியெல்லாம் இருக்கும். எல்லாரும் வராங்க, தூக்குறாங்க, வைக்கிறாங்க. பச்சை தண்ணி மேலே ஊற்றக்கூடாது, அதுவும் சளி பிடிச்சிக்கும். கம்முன்னு இரு. அம்மா நான் எப்படி குளிப்பாட்டி விட்றேன்னு பார்த்து அதே மாதிரி நீ அங்கே போனாலும் குளிப்பாட்டி கற்றுக்கணும், சரியா? ஏன்னா அங்கே போய் உங்கள் அத்தை குளிப்பாட்டி விட்டா பரவாயில்ல, அவங்க எதுவும் கண்டுக்கலன்னா அப்புறம் நீ தானே எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். என்னம்மா இப்போ என்ன போன்னு சொல்றியா? அடி போடி, யாரடி உன்னை போன்னு சொன்னேன்? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கன்னு சொல்றேன். ஏன்னா அங்கே போனா அவங்க பாப்பாங்க, இல்லை பார்க்காம கூட இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுல்ல. ஏம்மா ஏம்மா கையம்மா, பிஞ்சு கையம்மா, என்னம்மா இப்படி நீவுற? அடியே நான் 10 பிள்ளைங்களை குளிப்பாட்டி இருக்கேன்டி, எனக்கு தெரியாதா? கம்முனு இரு. இப்படி எல்லாம் நீவி விட்டு தான் குளிப்பாட்டி விடணும். ஏம்மா கத்த போறாமா? அவ கத்துறாளா இல்லையாடி? நீ நல்லா கத்துவ, கம்முனு இரு. இப்படியெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா கையை கால் நீ விடணும், அப்புறம் தான் மூக்கெல்லாம் நீ விடணும், நெத்தியெல்லாம் அமுத்தி விடணும். இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் புடச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும், புள்ளையா அப்புறம் அசிங்கமா போயிடும். நல்லா அமுக்கி விட்டு நல்லா இது பண்ணணும். அம்மா கிராமத்துலலாம் இந்த முறம் இருக்கு பத்தியா, அதுல போட்டு புள்ளைய இப்படி இப்படி ஆட்டி அப்புறம் தூக்கி போட்டெல்லாம் குளிப்பாட்டி அப்படிலாம் பண்ணுவாங்க. தலைகீழ புள்ள காலை பிடிச்செல்லாம் ஆட்டி அப்படியெல்லாம் பாட்டி மருங்க குளிப்பாட்டுவாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க அதெல்லாம் செஞ்சா கதறிடுவீங்க போல இருக்கே. ஐயோ அம்மா, நீ கீது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணிவிடாதம்மா, நீ சும்மா குளிப்பாட்டி விடு, அது போதும். <laughs> ஐயோ ஐயோ, இப்படி தானடி நாங்களும் உங்களை எல்லாம் வளர்த்துருப்போம். பாராட்டி சீராட்டி உங்க பிள்ளைங்கன்னா உங்களுக்கு வசதி. அம்மா டா தண்ணியை ஊத்து.
எருமை எருமை, தலை மேலைய ஊத்துவ, உடம்புல ஊத்து. முதல்ல காலு, அப்புறமேட்டுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணு. எடுத்தோடனே தலையில ஊத்துறாம புள்ளைக்கு மூச்சு விட முடியாதுடி, மூச்சு திணறிடும். அம்மா சொல்ல வேண்டியதானம்மா, எனக்கு என்னம்மா தெரியும்? ஆமா, இதை ஒண்ணு சொல்லிருங்க, எனக்கு என்ன தெரியும் உனக்கு என்ன தெரியும்னு. முதல்ல கால்ல இருந்து ஊத்தணும். இப்படி உடனே அப்படியெல்லாம் ஊத்துனா அப்படியே மூச்சு திணற மாதிரி பிள்ளைங்களுக்கு ஆகி போயிடும். அப்பெல்லாம் செய்யக்கூடாது, சரியா? ஆ சரிம்மா. பரவாயில்ல, மற்ற பிள்ளைங்கெல்லாம் தண்ணி முத தடவை பட்டாலே வீச்சு வீச்சுன்னு கத்துங்க. என் பேத்தி அந்த இதெல்லாம் இல்லை, நல்லா செமத்தா இருந்துக்கிறாமா. பிள்ளைங்களுக்கு இப்பெல்லாம் இருந்துயாது, இன்னும் கொஞ்ச நாள் போனா தான் அழுகிறது இதெல்லாம். ஏம்மா இப்பயே ஒரு தொட்டியை கட்ட சொல்லவா? 30 பிறக்கட்டும், அதுக்கப்புறம் தொட்டியிலெல்லாம் போட்டுக்கலாம். இப்போதைக்கு தொட்டியெல்லாம் ஒன்றும் வேணாம், அங்கேயே இருக்கட்டும். இல்லைம்மா விறுவிறுன்னு இருக்கும் தரையில் எதுக்கு போடுற? அதான் பெட்டு இருக்குல்ல, அங்கே இருக்கட்டும். இல்லைம்மா சுச்சு போய் அது இதான் வீணாக போயிடும். புள்ளையோடது தானம்மா, அது என்ன நாத்தம் அடிக்க போகுது இல்லை கவுச்சி அடிக்க போதா? ஒன்றும் கிடையாது. ஒரு சீட்டு இது மாதிரி ஒன்று ஆர்டர் போட்டு என்னென்னமோ பிள்ளைங்க வாங்குதுங்க. அந்த மாதிரி எதையோ ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கு, அதை கீழே உரிச்சு விட்டுக்குவோம், பிள்ளைய மேலே வச்சுக்குவோம். அப்புறமேட்டுக்கு இதை ஈரமான நனைச்சதுக்கப்புறம் அதை எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி காய வச்சு துவைச்சு போட்டுக்குவோம். ஆ சரிம்மா. மாப்பிள்ளை எங்க? மாப்பிள்ளைய காணோம். பேம்பஸ் வாங்க போயிருக்காருமா. சும்மா யூரின் போய்கிட்டே இருக்கா, சும்மா துணி மாற்றிக்கிட்டே இருக்க முடியல. ஏண்டி எங்கிட்டும் போனா வந்தா போட்டு விடலாம், வீட்டில் இருக்கிறது கூட இதுக்கு கூடவா கஷ்டம்? அப்புறம் வீட்டில் எதுக்கு நம்ம இத்தனை பேர் இருக்கோம், மாற்றி விட மாட்டோமா? போமா, கொஞ்ச நேரம் கூட தூங்க முடியல, சும்மா நனைஞ்சு நனைஞ்சு எவ்வளோ நேரம் தான் பண்றது? ஆத்தி புள்ள வேணும் புள்ள வேணும்ன்றாளுங்க, புள்ள பிறந்தா இதெல்லாம் இருக்குன்றதை மறந்துடுறாளுங்க. அம்மாடி அம்மா, தூக்கம் தான் இப்போ முக்கியம். புள்ளைய பார்க்கறத விட. நீ அதெல்லாம் நீ எங்கேயா போனா வந்தா போட்டுக்க, நான் வீட்டில் இருக்கிற வரைக்கும் நான் துணியே மாற்றி மாற்றி விட்டுக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேணாம். நீ ஏன் உன் பேத்தியை பார்த்துக்க, என்னைய எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. இது நல்ல கூத்தா இருக்குடி. என் பேத்தி நல்லா வளரட்டும். உங்க ஆத்தாக்காரி இப்படி தான்பா சொன்னான்னு சொல்லி உன்னை சொல்லி கொடுக்குறேன். அப்பதான் நல்லா மூஞ்சிலே குத்து குத்துன்னு குத்துவேன். <laughs>